அஸ்லாம் வலைக்கம் சின்னீஸ் கார்டனுக்கு எல்லாேருக்கும் சுவாகத்த இது நான் சின்னீஸ் கார்டனில் டொமேட்டோ எல்லாம் இன் தவா சும்மா தையம் உண்டு டொமேட்டோ சுமார் டொமேட்டோ ஆயிடு சும்மா தையிலும் எல்லா தையிலும் டொமேட்டோ ஆயிடணும் ரூடி இது இப்போ நான் பழுத்த டொமேட்டோ கொஞ்சம்ட்டுலாம் இது வொர்க்கத்தை கொஞ்சம் டா இல்லைக்குன பாடங்கள் சுமார் ஆயிடு அது டொமேட்டோ தையுண்டு சும்மா டைம் உண்டு அது நாங்கள் கொஞ்சம் தோவலர மேல் அதுக்கு பன்னீர்ல பித்திய உண்டலி பூ பாடங்காயி ஆயிட்டு டொமெட்டோ பாடேங்காயி உண்டி கடு இது பஸ்ல இது எல்லாம் மஞ்சாட்டே பின்ன இதுண்டலே கைபேவுச்சு தை சென்ன நீம் செல்லு அதிகாபிட தை தரக்கைகா புலுப்பிடிக்கிறது அதுக்கு சப்பு உண்டலை கைபேவுச்சொப்பு அதில் ಕೊರೆ ಚೊಪ್ಪೆಡ್ತಿಟ್ಟು ಮಿಕ್ಸಿಗಿಟ್ಟಿಟ್ಟು ಸಂದ ಸಣ್ಣ ಅರ್ಕೊಣವ ಅರಚಿಟ್ಟಾದ್ರೂ ತೆಲುಪಾಕೊಂಡು ತೆಲುಪಾಕಿಟ್ಟು ತನ್ನಿ ಬಿತ್ತಿಟ್ಟು ಆದರೆ ನಂಗೆ ಸ್ಪ್ರೇ ಬಾಟ್ಲಿ ಕಡೆಯಲ್ಲಿ ಅದಕ್ಕೆ ಬೀತಿಟ್ಟು ಕೊರೆ ತನ್ನಿ ಎಲ್ಲ ಬಿತ್ತಿ ತೆಲುಪಾಕಿಟ್ಟು ತೈಗೊಂಡಲ್ಲಿ ವಾರ್ತಗೆ ಜಂಡು ಬಟ್ಟ ಮುಂದೆ ಬಟ್ಟೆ ಹರ್ಚ್ ಇಕ್ಕೊಂಡು ಅಪ್ಪ ಪುಲು ಬಿಡ್ಚೋದು ಈ ಕಡೆ ಈ ಗುಲಾಬಿಡ ತೈಲಲ್ಲಿ ಯಾರಲ್ಲಿ ದಸವಾಳ ಇರ್ತದಲ್ಲೆಲ್ಲ ಅದು ಪೋಂಡು ಇದು ನಾ ಕುರಿ ನಿಂಗೆ ಹೋಗಿ ಅಂತ ಇದೆ ನಾನು கம்போஸ்ட் ஆக்கிடோது சென்னங்க நாலு அவ்வளோ உலகத்தை எந்த லெக்கை தரக்காரி ஃப்ரூட்ஸெல்லாம் தோல் பின்ன மடல் பின்னே நாங்கள் தைதை எலை எந்த வேஸ்டுக்கு இட்டு நாங்கள் அங்கு ப்ளாஸ்டிக் ஒன்று முட்டும் எல்லாம் கொம்பி கொம்பிட்டு இதுக்கு இட்டு வெச்சங்க ஒரு மொத்தம் இங்கேத்தோ நல்ல குராய்ட்டு கிட்டுறவா இதுவும்ண்டலே தைங்கு நல்ல எந்திரோ நாங்கள் பரத்து ரொக்கணும்ட்டு இல்லை நல்ல இட்டு விளக்கடவா தை இது நானே ஃபஸ்ட்டுக்கு செந்தேன் நீங்கள் ஆகும் காலி போனஞ்சு நாலு தொழு இத்திரை இங்கே பிடிப்பிடியே ஆயிடு இதுக்கு நானும் மடலெல்லாம் மடல் இட்டுறேன் பின்னே பாலட தை கொத்தி அங்கே பாலடையிலெல்லாம் கிட்டுறல்ல நான் உடல்ல பெயிண்ட் கொடுக்கும்போது எல்லாருக்குத்தான் பாலடையிலெல்லாம் எடுத்துட்டுனாரு அதுவும் எல்லாம் நான்க்கும் போயிட்டு அது கேடுறோம் அது ஒரு பத்து நாள் பூனஞ்சி நாள் தொழுக சொந்த குப்ராய்ட்டு கிடும் இது நான் கிடைச்சங்கே அத்திரமே எல்லாம் கிரோக்கரியன்னு நான் எப்போ இங்கே நாலு நாலு வரைக்கும் எட்டு நாலு வரைக்கும் அதிரமே குபரம் இடத்து எடுத்துட்டு எல்லாம் தைங்கோ இட்டோன்ட்டு பின்னாங்க அது உலகத்தில் வேஸ்ட்டு அந்த கிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் இன்னும் துணுண்டே நோம்படப்ப யாரில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் யூஸ் ஆக்கணும் அதரது எல்லாம் கும்பிட்டு அதுக்கே இட்டிட்டு வைக்கணும் எந்த ஸ்மெல் வண்டவோ நானிப்பெல்லாம் தை பண்டைக்காய தை நான் அது காட்டியும் இது இப்போ திராட்சை தை இது ദ്രാക്ഷൈനാണ് ഫസ്റ്റ് കാട്ടുന്നേ നല്ല ടെരസ് ഗാർഡനില ദ്രാക്ഷിയെ എതിരെ വീടി എട്ടേ ആന എല്ലാ തൈക്കും ഇത് ഇട ഇത് ദ്രാക്ഷര തൈ കിട്ടിട്ട് ആ കുറേ മണ്ണെട്ടും ഇത് ലിമ്പപ്പുലുടെ തൈ ലിംമ്പുലിയും അങ്ങനെ ഇത് നാക്ക് കുറേ ചുമ എട്ടുന്നേ ഇതേ കൊമ്പരം അപ്പം ഒരു ഇപ്പം പത്ത് മൂന്നി ലിമ്പപ്പുലിനിട്ട് ഇപ്പം പാടെ നറുടിയായിട്ട് ചിച്ചറിയും இது முளெடுத்த சைடில் காண்ட பாலக்கூட வித்திட்டு அதில் பாலக்கு சொப்பாய்டு இது முளெடுத்தி மொளகு வாங்கினேன் சும்மா இடவாச்சு சரி இப்போ நோம்புண்டு சாவகு நோ திராவிபிகெல்லாம் போகும் திராவி நஸ்கரிக்கும் பின் நாலேகு நோம்பு ஷாட்டும் எல்லாேருக்கும் ஒரு மதக்கியும் மாண்டு எல்லா யூடியூப் ஃபேமிலியிடம் பின் சப்ஸ்ரீபர் மேர்ஸ் விவரஸாம் எல்லாேருக்கும் எல்லாரும் நோம்பு வர்த்திங்காலத்தை நோம்புண்டலே சொந்தத்தில் எல்லாரும் தடிக்கும் ஆஃபியத்து கிட்டு எல்லாேருக்கும் ஈர்த்திங்காலத்தை நோன்பு சொந்தத்தில் பிடிக்கவும் எல்லாருக்கும் தோஃக்கு தரணும் பின்னாச்சுன்னு இப்போ உண்டலே சும்மே செக்கையாக ஒரு வெதர் இப்போ சமையல் இல்லை எல்லாேருக்கும் பனி சீத்தா செம்ம செம்ம தோசுருபாயங்குண்டலே திங்கள எங்கும்படி இல்லை ஈனமுத்த மறந்து கசாயம் எந்திர வேணியம் குடித்தவங்க இது குருடியோல் அது கைட்டு ஈ நோம்புலுடைய சும்ம செக்கையில இப்போ எல்லா அருகந்திரோடும் கோல்டு குடிக்கணும்ட்டோ நோம்ப்து அது கைட்டுண்டல் அங்கே கோல்டு மாற்றி யாரும் குடிச்சோன்ட்டேன் எங்கே நாங்கள் பின்ன ஜோர் செம்ம பனியில் மாற்றி கிடந்தெங்கு நோம்பு நாங்கள் ஓக்கிட்டாலே நோம்பிடிக்கோகாவில் ஜோர் தீரான்ட்டேன் எங்கே பெண்ணியுமே ஜையாக்கணும்ந்திச்சந்தங்க இப்போ வளர்க்கற மக்கோ சிறிய மக்க எல்லா இப்பவும் பிடிக்கிறார் ஆணிங்க எல்லாம் எல்லாேருக்கும் கோல்டு குடிக்க ஆசை ஆசை கிடச்செங்கு வெயிலல்லே அது கைட்டு மாத்திர செம்மை குருடியாக்கணவா ஈஸும் ஐஸிட்டு ஜூஸ் எல்லாம் குடிக்கிறதும் பின்ன ஈ எண்ணல் காய்ச்சல் வசத்து செம்மை தின்றதும் அப்போந்திர அப்படின்னங்கி ஈ கோல்டு குடித்தங்கொண்டலே நாங்கள் ஈ எண்ணல் காய்ச்சல் பஸ்தும் செம்ம திண்டுங்கு பின்ன பின்னே கோல்டு யாருமே குடிக்கணுன்ட்டா விடும் அப்போ பனியாக சீத்தா செமையான்ட்டெல்லாம் சருவாயங்கே நாங்கள் நோன் பிடிக்கோகாவில் அதுக்கிட்டு எல்லாத்தில் குரோடியாக்கிட்டு சொந்தத்தில் நாங்கள் ஈர்த்திங்கல்ல நோம்பு நாங்கள் தடி ஆஃபியத்துக்கு நோம்பு நாங்கள் சொந்தத்தில் பிடிச்சிட்டு வீடணும் அது பின்ன கலா ஆடு பின்ன நாங்கள் பின்ன பிடிக்கிறோம் அதெல்லாம் ഇക്കൊകത്തീര അത് കൈട്ട് എല്ലാവരും ജാഗ്രത ആക്കോർ എല്ലാം ചെന്തത്തിൽ നോക്കിയിട്ട് അത് ചെന്നു അല്ല ഹോട് ദൂരനുട്ടു ഈ വീഡിയോന നോടനപ്പെട്ടേ അസ്ലാം വലൈക്കും